ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் ஜூன் மாதம் விடுறதா அவங்களோட அஃபீஷியல் வெப்சைட்லேயே சொல்லிட்டாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த டெஸ்ட் பேட்சை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா மே அஞ்சாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. மே அஞ்சில் ஸ்டார்ட் ஆகி செப்டம்பர் மாதம் வரைக்கும் இந்த டெஸ்ட் பேட்ச் இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாதத்துக்கிட்ட இந்த டெஸ்ட் பேட்ச் நடக்கும். ஸோ இதில் மொத்தம் எத்தனை டெஸ்ட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி ஒரு டெஸ்ட்டுகள் இருக்குது. இதில் மொத்தமாக ஒரு நாலாயிரத்தி எழுநூறு கொஸ்டின்ஸ் இதில் இடம்பெற்றிருக்கும். இது முழுக்க முழுக்க யாருக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு தான். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய கேள்விகள் அனைத்துமே தமிழில் தான் இடம்பெற்றிருக்கும். ஸோ கொஸ்டின்ஸ் எல்லாமே பிடிஎஃப் ஃபார்மெட்டில் தான் இருக்கும். இதற்கான கட்டணம் பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. ஸோ இந்த டெஸ்ட் பேட்சை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வாங்க இப்போ பார்க்கலாம். ஸோ நம்மளோட இந்த எஸ்ஏ எக்ஸாமுக்கு டபுள் ஸ்டார் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணுறோம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாதம் நடக்குது. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நீங்கள் பயன்படுத்திக்கங்க. நம்மளோட இந்த டெஸ்ட் பேட்சில் பார்த்தீங்கன்னா பாடவாரியாக தேர்வுகள் மொத்தம் ஒரு இருபத்தஞ்சு தேர்வுகள் இருக்கும். பாடவாரியாக திருப்புதல் தேர்வு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு தேர்வுகள் இருக்கும். அது போக ஒரு ஒம்பது, மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு தேர்வுகள்கிட்ட இருக்கும். அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பின்னாடி டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். தேர்வு வாரியாக திருப்புதல் தேர்வு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு தேர்வுகள் இருக்கும். தமிழ் தகுதி தேர்வு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு தேர்வுகள் இருக்குது. அது போக முழு மாதிரி தேர்வு, அதாவது ஃபுல் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு தேர்வுகள்கிட்ட இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தோரு தேர்வுகள் நம்மளோட டெஸ்ட் பேட்சில் இருக்கும். ஸோ அந்த தேர்வுக்கான நடைமுறைகள் மற்றும் விதிமுறைகளை இப்போ பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி அந்த டெஸ்ட் பேட்சுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். நீங்கள் அதை டவுன்லோடு பண்ணி தெளிவாக பார்த்துக்குங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை நான் ஓனாக வாசிக்கிறேன், நீங்கள் தெளிவாக நீங்கள் படிச்சுக்கோங்க. ஸோ இந்த டெஸ்ட் பேட்சை பற்றின ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியிற இந்த நம்பருக்கு நீங்கள் டெலிகிராமில் மெசேஜ் பண்ணலாம். அது போக வேர் ஷோ ஸ்டடி பார்த்தீங்கன்னா, அதாவது என்னென்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருவோம். அது போக ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி அதோட மெட்டீரியலும் நாங்கள் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். ஸோ புக் இல்லாதவங்க அதை படிச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது போக கரண்ட் அஃபேர்ஸ் அதோட மெட்டீரியலும் நாங்கள் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். ஸோ உங்களுக்கு இன்னுமே ஈஸியாக இருக்கும் இந்த டெஸ்ட் பேட்சை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதுக்கு. நம்மளோட அந்த தேர்வுக்கான வினாத்தாள் பார்த்தீங்கன்னா காலை பத்து மணிக்கு உங்களுக்கு வழங்கப்படும். விடைத்தாள் பார்த்தீங்கன்னா பது ஒரு மணிக்கு வழங்கப்படும். அந்த தேர்வுக்கான வினாத்தாள் மற்றும் விடைத்தாள்கள் அனைத்துமே டெலிகிராமில் தான், அதுவும் பிடிஎஃப் முறையில் தான் வழங்கப்படும். பிடிஎஃப் முறை அப்படின்றப்ப உங்களுக்கு இன்னுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பிடிஎஃப் அப்படின்றப்ப நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளலாம், உங்களுக்கு சுலபமாக இருக்கும். அந்த தேர்வுக்கான வினாத்தாள் அனைத்துமே தமிழில் தான் இடம்பெற்றிருக்கும். முழுக்க முழுக்க தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு தான் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் உங்களுக்கு ஓஎம்ஆர் ஷீட் பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் ஃபார்மெட்டில் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். அதை நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் ஓஎம்ஆரில் ப்ராக்டிஸ் பண்ணி பழக பழக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஆல்ரெடி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணவங்க அவங்களுக்கு எல்லாம் தெரியும். ஸோ அப்படி தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கோங்க, புதுசாக படிக்கிறவங்களும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்கள் ஓஎம்ஆர் ஷீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணி பழக பழக தான் உங்களுக்கு எக்ஸாம் சென்டரில் போயிட்டு நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணுறப்ப உங்களுக்கு எந்த ஒரு தயக்கமும் ஓஎம்ஆர் ஷீட்டில் எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் அட்டன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்மளோட இந்த டெஸ்ட் பேட்சில் பார்த்தீங்கன்னா மார்க்கு என்ட்ரி லிங்க்கும் நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருவோம். அது போக ரேங்க் லிஸ்ட்டு அப்படின்னு கொடுத்துருவோம். ஸோ இந்த மார்க் என்ட்ரி லிங்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட்டு நடக்கிற அன்னைக்கு ஈவினிங் உங்களுக்கு ஒரு ஆறு மணிக்கு நாங்கள் சென்ட் பண்ணுவோம். ரேங்க் லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மறாவது நாள் உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்டோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாமே உங்களுக்கு வரும். அந்த தேர்வுக்கான அட்டவணை பார்த்தீங்கன்னா, அதாவது ஸ்கெடியூல் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளோட tnusrb அஃபீஷியலாக இந்த எக்ஸாம் வந்து எந்த டேட்டு அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக இன்னும் மென்ஷன் பண்ணலை. ஸோ அந்த டேட்டு சொல்லிட்டாங்கன்னா அதுக்கேற்றாப்புல நம்மளோட டெஸ்ட்டுக்கான டேட் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாலு நாளைக்கு ஒரு தடவை நம்மளோட டெஸ்ட்டு இருக்குது. ஸோ அது டேட்டை பொறுத்து நம்ம நாலு நாளாக, மூணு நாளாக, இல்லை ரெண்டு நாளாக அப்படின்னு சொல்லிட்டு மாறும். ஸோ அந்த வகையில் கரெக்டாக தான் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ அப்படி மாறுச்சுன்னா அங்கிட்டு ஒரு ஒரு நாள் மாறுற மாதிரி இருக்கும். ஸோ அங்கிட்டு ஒரு ஒரு நாள் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த வகையில் உங்களுக்கு இதில் ஒரு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நாங்கள் கரெக்டாக தான் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஸோ இந்த டெஸ்ட் பேட்சில் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு பார்த்துடலாம். ஃபீஸ் பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா. ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் இதில் எதில் வேணாலும் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு, அதாவது எண்பத்தெட்டு எழுபது பதினாலு எண்பத்தாறு ஐம்பத்தொம்போது, அப்படி இல்லாட்டி இந்த யூபிஐ ஐடி இந்த TNPSC exam guide at Y B L இந்த நம்பருக்கு நீங்கள் அமௌண்ட்டு பே பண்ணிவிட்டு அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து, ஸோ ஆல்ரெடி இவங்க பார்த்தீங்கன்னா நம்மளோட குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணவங்க. ஸோ அவங்க வந்து பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் பேமெண்ட் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணணும். ஸோ இந்த double eight seven zero one four eight six five nine இந்த நம்பருக்கு, அப்படி இல்லாட்டி இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த number eight four eight nine zero eight four double nine one இந்த நம்பரு, இந்த ரெண்டு நம்பருக்கு நீங்கள் எந்த நம்பருக்கு வேணாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணலாம். ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணணுமே உங்களுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்தில் நாங்கள் உங்களை டெலிகிராம் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணி விட்ருவோம். ஸோ நம்மளோட இந்த டெலிகிராம் டெஸ்ட் பேட்சில் தான் இந்த டெஸ்ட் பற்றின எல்லா டீட்டெயில்ஸுமே அதில் தான் நாங்கள் சென்ட் பண்ணுவோம். அந்த தேர்வுக்கான அட்டவணை பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சாந்தேதி ஸ்டார்ட் ஆகுது. இதில் பார்த்தீங்கன்னா வரலாறு, புவியியல், இயற்பியல், உளவியல், கணிதம், பொதுத்தமிழ், ஆங்கிலம். ஸோ எல்லாமே நாங்கள் உங்களுக்கு ஒரே டெஸ்ட்லேயே வச்சுட்டோம். ஸோ நீங்கள் எல்லாமே ஒரே இதில் ஒரே இதாக படிச்சுட்டு போனீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் கரெக்டாக சிலபஸை கரெக்டாக கம்ப்ளீட் பண்ண மாதிரியும் இருக்கும், எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ண மாதிரியும் இருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நான் உங்களுக்கு எல்லாமே கவர் பண்ணி கொடுக்குற மாதிரி இந்த டெஸ்ட் பேட்ச்சு நாங்கள் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ வரலாறுல பார்த்தீங்கன்னா சிந்துவெளி நாகரிகம் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கோம். ஸோ இது ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாவதுல ஃபஸ்ட் டேர்மில் மூணாவது பாடம், நைன்த்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாவது பாடம். ஸோ ரெண்டாவது பாடத்தில் அதுலேயும் கொஞ்சம் மட்டும்தான் படிக்கிற மாதிரி இருக்கும். சிந்துவெளி அப்படின்ற ஒரு டாபிக் மட்டும் இருக்கும். ஸோ அதை மட்டும் நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். லெவன்த்துலேயும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரியே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நாங்கள் உங்களுக்கு தனித்தனியாக கொடுத்துருக்கோம். புவியியல் பார்த்தீங்கன்னா பத்தாவதுல ஃபஸ்ட்டு பாடம் நீங்கள் இந்த டெஸ்ட்டு அந்த ஃபஸ்ட்டு தேர்வுக்கு படிக்கிற மாதிரி இருக்கும். இயற்பியல் பார்த்தீங்கன்னா அளவீடு, இந்த டாபிக் மட்டும் ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் தனியாக டெஸ்ட்டாக வைக்கிறோம். ஸோ ஆறாவதுல பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டேர்ம்லையும், ஏழாவதுல ஃபஸ்ட் டேர்மு, எயித்தில் வந்து ஒரு ரெண்டாவது பாடத்தில் இருக்குது, நைன்த்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பாடம். ஸோ இந்த அளவீடு இந்த பாடம் ஃபுல்லாமே ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக உங்களுக்கு கொடுத்துருக்கோம். உளவியல் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டாபிக்கு ஒத்தத்தன்மை கொடுத்துருக்கோம். கணிதம் பார்த்தீங்கன்னா எண்ணியல், எல்சிஎம் ஹெச்சிஎஃப் இந்த ரெண்டு டாபிக் கொடுத்துருக்கோம். அது போக பொதுத்தமிழ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாம் வகுப்பு ஃபஸ்ட் டேர்மில் இயல், அந்த மூணு இயலுமே நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் கொஞ்சம் சும்மா மேலோட்டமாக, அதாவது நூல்வெளி, அது போக இந்த உள்ளே இருக்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ், ஸோ அது மட்டும் நாங்கள் உங்களுக்கு பிடிஎஃபாக மார்க் பண்ணி இந்த பொது தமிழுக்கு நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். ஸோ அதை மட்டும் நீங்கள் படித்தா கூட போதும், அதுவே போதுமானது. ஸோ இங்கிலீஷ் பார்த்தீங்கன்னா இது ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நாங்கள் உங்களுக்கு மெட்டீரியலாக சென்ட் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் அதை மட்டும் படித்தாலே போதும். ஸோ ஸ்கூல் புக்கில் இருந்து தான் மோஸ்ட்லி எல்லா கேள்வியுமே கேட்குறாங்க. ஸோ உங்களுக்கு எல்லா பிடிஎஃப்பும் நாங்கள் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். நீங்கள் அதிலேயே நீங்கள் மோஸ்ட்லி படித்தாவே போதும், எல்லாமே கவர் பண்ணிடலாம். ஸோ ரெண்டாவது தேர்வு பார்த்தீங்கன்னா இதுவும் அதே மாதிரி தான். ஸோ ரெண்டாவதுல பார்த்தீங்கன்னா புத்தம் மற்றும் சமயம் வரலாறுல கொடுத்துருக்கோம். புவியியலில் பார்த்தீங்கன்னா பருவமழை மற்றும் காலநிலை, இயற்பியலில் இயக்கவியல். ஸோ இது ஃபுல்லாமே எங்கெங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்போம். ஸோ எக்ஸ்ட்ரா அதில் லெவன்த்து பாடம் இருக்கும். ஸோ நீங்கள் இந்த சயின்ஸில் மட்டும் லெவன்த்து டுவெல்த்தை வந்து நீங்கள் அந்த புக் பேக்கு, பாக்ஸ் கொஸ்டின்ஸ், அப்புறம் உள்ளே இருக்க சும்மா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ், ஸோ நீங்கள் இதை மட்டும் நீங்கள் சும்மா மேலோட்டமாக படித்தாவே போதும். லெவன்த்து டுவெல்த்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் நீங்கள் கம்ப்ளீட்டாக தரவாக லைன் பை லைன் படித்தே ஆகணும். ஏன்னா அதிலிருந்து தான் மோஸ்ட்லி கொஸ்டின்ஸ் எல்லாமே வருது. ஸோ அது போக அந்த ஃபுல் டெஸ்ட் பார்த்துடலாம். ஸோ ஒம்பது பத்து, ஸோ பத்து டெஸ்ட்டு முடிஞ்சிச்சு. அடுத்து பதினோராவது டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு ஒன்றுலேருந்து டெஸ்ட்டு பத்து வரைக்கும் அதுலேருந்து கம்பேர் பண்ணி அதை ஒரு உங்களுக்கு ஒரு ஃபுல் டெஸ்ட்டாக வைப்போம். அது போக கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தீங்கன்னா ஜனவரி டு பிப்ரவரி அதில் நடந்த கரண்ட் அஃபேர்ஸ் டெஸ்ட்டு இருக்கும். அந்த ரிவிஷன் டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி நாற்பது கொஸ்டின்ஸ் இருக்கும். அது போக கரண்ட் அஃபேர்ஸ் தனியாக ஒரு ஐம்பது கொஸ்டின்ஸ் இருக்கும். இந்த கரண்ட் அஃபேர்ஸ்க்கான மெட்டீரியல் நாங்கள் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். முழுக்க முழுக்க நான் அதிலிருந்து மட்டும்தான் கேள்வி கேட்பேன். ஸோ அந்த கரண்ட் அஃபேர்ஸும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டாக அவங்களுக்கு, ஸோ கவர்மெண்ட் அவங்க அஃபீஷியலாக விட்ட அந்த கரண்ட் அஃபேர்ஸ்க்கான பிடிஎஃபை தான் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுவேன். ஸோ தனியாக நான் எந்த ஒரு இதுவுமே இல்லை, கவர்மெண்ட் கொடுக்குறது மட்டும்தான் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுவேன். அதிலிருந்து தான் கொஸ்டின்ஸ் எடுக்க போகிறோம். TNUSRB அதிலிருந்து தான் கொஸ்டின்ஸ் எடுக்கிறாங்க. ஸோ நான் அதை மட்டும்தான் உங்களுக்கு சென்ட் பண்ண போகிறேன். அதை நீங்கள் படித்தாலே முழுக்க முழுக்க போதுமானது.
இந்த ஒவ்வொரு டெஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே நூற்றி நாற்பது கொஸ்டின்ஸ், அதாவது எஸ்ஏ எக்ஸாமில் எத்தனை கேள்விகள் இருக்கோ அதை தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ரல் ஸ்டடீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது தே எண்பது கொஸ்டின்ஸ் இருக்கும். உளவியல் சைக்காலஜி பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது கொஸ்டின்ஸ், தமிழ் ஒரு பத்து, இங்கிலீஷ் ஒரு பத்து, மொத்தம் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது கொஸ்டின்ஸ் இருக்கும். இது ஒரு ரெண்டரை மணி நேரம் அவங்க வைக்கிற மாதிரியே உங்களுக்கு அந்த டைமிங் கொடுத்துருக்கோம். ஸோ இதே மாதிரி தான் எல்லா டெஸ்ட்டுமே இருக்கும். ஸோ வாங்க நம்ம இந்த ஃபுல் டெஸ்ட் பார்ப்போம். ஸோ முழு தேர்வு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாவது தேர்வுலேருந்து நடைபெறுது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து டுவெல்த்து வரைக்கும் இயற்பியல் ஃபுல்லாக ஒரு டெஸ்ட்டு இருக்கும். அது மாதிரி வேதியியல் ஃபுல்லாக, உயிரியல் ஃபுல்லாக ஒரு டெஸ்ட்டு இருக்கும். சிக்ஸ்த்து டு டுவெல்த்து புவியியல் ஃபுல்லாமே ஒரு டெஸ்ட்டு இருக்கும். அது போக வரலாறும் இந்திய அரசியல் அமைப்பு, பொருளியல் இது ஃபுல்லாமே சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் ஃபுல் ஃபுல்லாக தனித்தனியாக உங்களுக்கு டெஸ்ட்டாக வைக்கிறோம். அது போக மேக்ஸ் மற்றும் சைக்காலஜி இந்த இதுவுமே ரெண்டுமே சேர்த்து நாங்கள் உங்களுக்கு ஒரு டெஸ்ட்டாக வைப்போம். அது போக பொதுத்தமிழ் பார்த்தீங்கன்னா தகுதி தேர்வு, அதில் வந்து ஒரு ரெண்டு டெஸ்ட்டு இருக்கும். ஒரு ஃபுல் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டெஸ்ட்டு இருக்கும். ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இந்த பாடவாரியாக தேர்வு வந்து ஒரு எட்டு ப்ளஸ் ஒம்பது தேர்வுகள் சொல்லியிருந்தேன். ஸோ இதில் வந்து ஒரு எட்டு டெஸ்ட்டு இருக்கும். அது போக இங்கே பார்த்தீங்கன்னா இதுலேயே உங்களுக்கு அந்த டாபிக் கம்ப்ளீட் ஆகிருக்கும். அது போக இதில் எக்ஸ்ட்ரா கொடுத்துருவோம். பத்தாம் வகுப்பை பார்த்தீங்கன்னா சமூக அறிவியல் முழுவதும் இது ஒரு டெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பத்தாம் வகுப்பு இயற்பியல் வேதியியல் இது ஒரு டெஸ்ட்டாக இருக்கும். இந்த இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியல் முழுவதும் ஒரு டெஸ்ட்டாக இருக்கும். ஒன்பதாம் வகுப்பு இயற்பியல் முழுவதும் வேதியியல் முழுவதும் ஒரு தனி டெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு சிக்ஸ்த்துலேருந்து அந்த டென்த்து வரைக்கும் அந்த சயின்ஸு சோசியல் இதை ரெண்டையும் கம்பேர் பண்ணி உங்களுக்கு ஒரு டெஸ்ட்டாக வச்சுருப்போம். இது பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது டெஸ்ட்டுக்கிட்ட இருக்கும். ஸோ எல்லாமே உங்களுக்கு தனித்தனியாக தெளிவாக டீட்டெயிலாக பிரித்து பிரித்து நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி படிங்க இப்போதைக்கு, இதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கை கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் படிச்சிங்கன்னா ஸோ நீங்கள் என்ன படிக்கணும் அப்படின்னு தெரியாமல் குழம்பிக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஸோ நம்மளோட இந்த டெஸ்ட்டுக்கான ஸ்கெடியூலை நீங்கள் பாருங்கள். தனித்தனியாக டீட்டெயிலாக தெளிவாக உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இதுபடி நீங்கள் கரெக்டாக ப்ராப்பராக நீங்கள் இந்த டெஸ்ட்டு பேட்சை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இப்போ நடக்க இருக்க எஸ்ஏ எக்ஸாமில் கண்டிப்பாக நீங்கள் டபுள் ஸ்டார் வாங்கிடலாம். ஸோ அதுக்காண்டி தான் இந்த டெஸ்ட் பேட்சை நாங்கள் உங்களுக்கு டபுள் ஸ்டார் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ முழுக்க முழுக்க இந்த டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நானூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா தான் இந்த டெஸ்ட் பேட்சுக்கான அமௌண்ட்டு. ஸோ எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிடுங்க. சீக்கிரம் படிக்க ஆரம்பிங்க. இன்னும் அஞ்சு மாதம் தான் இருக்குது. நீங்கள் இப்போ இருந்து நீங்கள் ப்ராப்பராக படிச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த எஸ்ஏ எக்ஸாமை நீங்கள் ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு நாங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம். எவ்வளோ சீக்கிரம் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஜாயின் பண்ணிடுங்க. இந்த டெஸ்ட் பேட்ச் பற்றின டீட்டெயில்ஸ் எதுவும் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற ரெண்டு நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் அல்லாட்டி டெலிகிராமில் நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். ஸோ ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டக்குன்னு ஜாயின் பண்ணிடுங்க. நன்றி.